ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த படத்தோடைய ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா வாழை, மாரி செல்வராஜோடைய வாழை. இந்த படத்துக்கு வாழைன்னு டைட்டில் வைக்கிறதுக்கு பதிலாக மாரி செல்வராஜின் வாழ்க்கைன்னு வச்சுருக்கலாம். ஆக்சுவலாக இது அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். அதை கமர்ஷியல் எலமெண்ட் கொஞ்சம் கலந்து தேட்டரில் பார்க்கணுன்றதுக்கோசரம் சில கமர்ஷியலாக கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அந்த கமர்ஷியல்லாம் நவுத்திட்டு பார்க்கும்போது இது அவருடைய லைஃப்பில் இருக்குது நடந்த ரொம்ப ஒரு டார்க் ஸ்டோரியாக இருக்குது. கடைசி ஒரு படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ் கிட்ட ஒரு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் ஒரு சிலர் வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க அந்த துக்கம் அந்த அழுவை. சிலர் வந்து அதை ஃபீல் பண்ணுறது வேறு மாதிரி பார்க்குறாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு அந்த அவருடைய ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா அவர் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்புகளில் சும தூக்குறாங்க பொழுது அந்த தூக்குற வேலையில் தான் அவங்க குடும்பம் அவங்க ஏரியா எல்லாமே இருக்குது. ரொம்பவும் படிக்கிற பையனாகவும் இருந்திருக்காரு. ஆனால் படிக்க படிக்கிறதுக்கு மேலே அவங்களுடைய வீட்டு பாரம் தான் ஒரு தலையில் அப்படி இருக்குது பொழுது. ஒரு சின்ன வயசில் எப்படி லீவு கிடைச்சா என்ஜாய் பண்ணுவோம், மற்றவங்களாம் அங்கே போவோமா இங்கே போவோமா. ஆனால் அவருக்கு வந்து வாழை வாழையை வெட்டி தூக்கிட்டு போகிற வேலை தான், ரொம்ப தூரம் தூக்கிட்டு போகிற மாதிரி வேலை இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய சின்ன சின்ன வயசில் இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் எப்படி இருந்துச்சு, அவங்கெல்லாம் எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்பவும் ஒரு இதுவாக இருக்குது. சில விஷயங்கள் வந்து படத்துக்கோசரம் அவர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காரு. அதை நம்ம இது விமர்சிக்கலாம், இன்னும் இப்படி அப்படியான்றதை விட கடைசியில் படம் பார்த்துட்டு வரும்போது அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை அப்படியே இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு நெருடல் ஏற்படுது, அவர் வாழ்க்கையை எப்படி ஒன்று வாழ்ந்து வந்திருக்காங்கன்றது. அதனால் இந்த படத்தை பற்றி பெருசாக நம்ம விமர்சனம் பண்ண முடியல. பட் ஆனால் இதை நீங்கள் கண்டிப்பாக போய் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாகவும் ஆடியன்ஸ் இருக்காங்க. இது ரொம்பவும் ஓவர் டோசேஜாக இருக்குது, நம்மளுக்கு ரொம்பவும் ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. சிலர் வந்து ஓகே பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது, சிலர் பிடிச்சும் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து மூணு கேட்டகரியிலுமே இருக்குது. பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்பவும் எனக்கு சோகமாக வேணாம் துக்கமாக வேணான்றவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதாவது ஹாட் ஸ்டாரில் வந்துடும். இது ஆக்சுவலாக வெப் சீரிஸாக தான் அவங்க பிளான் பண்ணது. ஆனால் எந்த காரணத்தினால இவங்க தேட்டரில் ரிலீஸ் பண்ணான்றது தெரியல. இது அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணி ஹாட் ஸ்டாருக்கு தான் கொடுக்குறதா இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக இது வந்து தேட்டர்லேயே வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய படம் தான். அப்புறம் என்ன, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.